அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 30 2008 காலை 10 மணி. உன் துன்பங்களை மீறி வாழ்க்கை உனக்காக கொண்டு வருகின்ற அனைத்திற்காகவும் அதை பார்த்து புன்னகை புரிவாய். நீ இவ்வுலகை விட்டுச் செல்வதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. எனவே பொறுமையுடன் இரு. உனக்கான எங்களது கோரிக்கை இதுவாகும். நீ செய்வதற்கு இன்னும் பணிகள் மீதமுள்ளன என்பதை சந்தேகிக்காதே. எந்த காரணமும் இன்றி உன்மீது இந்த அளவிற்கு நாங்கள் முதலீடு செய்துள்ளோம் என்றா நீ நினைக்கிறாய்? அவர் புன்னகைக்கிறார். உன் புவி வாழ்க்கையின் இறுதிவரை நீ எங்களுக்காக சேவை புரிய வேண்டும். அதற்கான நன்றியுணர்வுடன் நீ எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காக உன்னால் முடிந்த சிறப்பானதைச் செய். இவ்வாறு அனைத்தும் நலமாகும் என் அருமை மகளே. பாபுஜி.